நிபந்தனையின்றி எங்களை அன்பு செய்து கொண்டிருக்கும் இறைவா, இதோ நாங்கள் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று சொன்ன இயேசுவின் நாமத்தில் கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்ன இயேசுவின் நாமத்தில் உலகம் முடியும் வரை நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன இயேசுவின் நாமத்தில் கூடியிருக்கிறோம். எப்படி எங்களுடைய பாதுகாவலியை நீர் கண்மணி போல் காத்து அவர் மீது எல்லா வரங்களையும் பொழிந்தீரோ, அதே போல எங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கும். இந்த தேரை ஆசிர்வதியும். இது பவனி வரும் இடமெங்கும் இதை இழுத்துச் செல்கின்றவர்கள், இந்த புனிதையை காண்பவர்கள் அனைவரும் நீண்ட ஆயுளையும் பூரண சுகத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்களாக. இந்த பங்கை என்றும் பரிசுத்த சமணசுக்கள் சுற்றி நிற்பதாக. எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த தேரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எம் சிறுமலரே சின்ன ராணியே, சிறுவழி தந்தவளே, உம் நறுமணம் கமழ்ந்திடும் நானிலமெங்குமே நல்வழி தந்தவளே.